இல்லை, நம்ம 24 மணி நேரமும் நம்ம வீட்டில் அபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு நம்ம விருப்பப்பட்டோம் அப்படின்னா இந்த செட் வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். சிலைலாம் வைக்கிறோம், சிலை வைக்கிறதோடு சேர்த்து சிவலிங்கத்துக்கு எப்பயுமே அபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா சிவலிங்கத்துக்கு இந்த பானை மூலமாக நீங்கள் கோவில்லலாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். கோவிலில் எனி டைம் வந்து அவருக்கு மேலே ட்ராப் ட்ராப்பாக தண்ணி இல்லைன்னா பால் வந்து விழறது வச்சுருப்பாங்க. ஸோ அதே கான்செப்ட் தான் இந்த செட்டு. இந்த செட்டில் இந்த மாதிரி ஒரு பாட் கொடுத்துருப்பாங்க அண்டு சிவலிங்கம் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பவுல் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஹெவி வெயிட்டு. இதில் நீங்கள் தண்ணியோ இல்லை வந்து பாலோ போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு ட்ராப்பாக நீங்கள் அபிஷேகம் பண்ணணும். சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி நீங்கள் தினமும் வந்து இதில் தண்ணீர் மாற்றி இதில் வச்சிங்கன்னா 24/7 சிவனுக்கு உங்கள் வீட்டில் அபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த செட் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செட்டு நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட்டோட டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சு நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.